சேக்கிழார் அமைச்சரான பிறகுதான் சீவக சிந்தாமணி எழுதப்படுகிறது. தமிழின் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணி எழுதப்பட்டது. அது ஒரு காம நூல் என்றே சொல்லலாம். ஒருவன் எட்டு பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய நூல். அரசன் அதில் மூழ்கி போய் படிக்கிறான். சேக்கிழாருக்கு கோபம் வந்து விட்டது. அரசன் என்பவன் எந்த இடத்தில் வைத்து பார்க்கப்படக்கூடியவன்? நாட்டு மக்கள் அரசன் எவ்வழியோ அந்த வழியில் தானே இருக்கிறார்கள். அரசன் இப்படி ஒரு அவக்கதை நூலை மட்டுமே படித்துக் கொண்டிருந்தால் நாட்டு மக்கள் எப்படி சீரான வழியிலே வருவார்கள் என்று சிந்தித்து அரசனிடம் போய் சொன்னார், அரசே, சிவகதைகள் இருக்க அவக்கதைகள் எதற்கு என்று. அரசன் திரும்ப கேட்டான், அவக்கதை இதுவென்றால் சிவகதை எங்கே என்று. சரி, நான் சிவனடியார்களின் வரலாற்றை திரட்டி வருகிறேன் என்று சேக்கிழார் புறப்பட்டு திரட்டியதுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு. நினைத்து பாருங்கள், எத்தனை பெரிய பொக்கிஷம் ஒரே ஒருவருடைய சிந்தனையால் இன்றைக்கு நம் நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிறது.